அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கனச்சதுரத்தினுடைய வெளிப்பரப்பு தொண்ணூத்தாறு சதுர சென்டிமீட்டர் எனில் அதனுடைய கன அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த கனச்சதுரத்தினுடைய வெளிப்பரப்பு வாய்ப்பாடு நம்ம எழுதுவோம். கன சதுரத்தின் வெளிப்பரப்பு வெளிப்பரப்பு ஈக்குவல் டு ஆறு ஏ ஸ்கொயர். இதனுடைய பரப்பு ஆறு ஏ ஸ்கொயர். இந்த ஆறு ஏ ஸ்கொயருடைய மதிப்பு நமக்கு தொண்ணூற்றி ஆறுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆறுக்கும் ஏ ஸ்கொயருக்கும் இடையில பெருக்கல் அடையாளம் இருக்குது. அப்போ இந்த ஆறு அங்கே போகும்போது வகுத்தலாக மாறிடும். அப்போ ஆறு இங்கே போயிடும். ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒரு ஆறு ஆறு, ஒரு ஆறு ஆறு, மீதி மூணு முப்பத்தாறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. இந்த பதினாறை நம்ம என்ன செய்யலாம்? நாலு பெருக்கல் நாலுன்னு எழுதலாம், நாலு ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இந்த ரெண்டு ஸ்கொயரையும் நம்ம கட் பண்ணோம்னா பக்கத்தினுடைய அளவு நாலு சென்டிமீட்டர் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த கனசதுரத்தினுடைய கன அளவு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அப்போ கனசதுரத்தினுடைய கன சதுரத்தின் கன அளவு வாய்ப்பாடு ஏ கியூப். கனசதுரத்தின் கன அளவு ஏ கியூப். அப்போ ஏ கியூப் ஈக்குவல் டு பக்க அளவு நம்ம நாலு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு, நாலையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா பதினாறு, பதினாறையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா அறுபத்தி நாலு கன சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.